ராஜசூய வேள்வி செய்யலாமே. Sabha Parva பகுதி பனிரெண்டு. யுதிஷ்டிரன் நாரதரிடம், ஓ மேன்மையான மனிதர்களில் முதன்மையானவரான நாரதரே, நீர் எனக்கு வித்தியாசமான சபா மண்டபங்களை எனக்கு விளக்கி சொன்னீர். அதில் பூலோகத்தில் இருந்த அனைத்து ஏகாதிபதிகளும் யமனின் சபையில் இருப்பதாக தெரிகிறது. மேலும் ஓ குருவே, கிட்டத்தட்ட அனைத்து நாகர்களும் முக்கியமான தைத்தியர்களும் நதிகளும் சமுத்திரங்களும் வருணனின் சபையில் இருப்பதாக தெரிகிறது. யக்ஷர்கள், குய்யர்கள், ராட்சசர்கள், கந்தர்வர்கள், அப்சரஸ்கள், காளையை தனது வாகனமாக கொண்டிருக்கும் தெய்வமான யமன் ஆகியோர் கருவூல தலைவனின் சபையில் இருப்பதாக தெரிகிறது. பெருந்தகப்பனின், அதாவது பிரம்மனின் சபையில் அனைத்து பெரும் முனிவர்களும் தேவர்களும் கற்றலின் அனைத்து கிளைகளும் இருப்பதாக நீர் சொன்னீர். சக்கரனின், அதாவது இந்திரனின் சபையை பொறுத்தவரை, ஓ முனிவரே, நீர் கந்தர்வர்களையும் பலதரப்பட்ட முனிவர்களும் இருப்பதாக அவர்களது பெயர்களை சொன்னீர். ஆனால் ஓ பெரும் முனிவரே, நீர் அரசமுனி அரிச்சந்திரன் என்ற ஒருவரை, ஒரே ஒருவரை மட்டும் சிறப்பு மிகுந்த தேவர்கள் தலைவனின் சபையில் வாழ்வதாக சொன்னீர். அந்த கொண்டாடப்பட்ட மன்னனால் என்ன நற்காரியம் செய்யப்பட்டது? அல்லது உறுதிகளுடன் கூடிய என்ன ஆன்மீக நோன்பு மேற்கொள்ளப்பட்டது? எந்த செயலால் அரிச்சந்திரன் இந்திரனுக்கு நிகராக இருக்கிறான்? ஓ அந்தணரே, மேலும் பித்ரிகளின் உலகத்தில் விருந்தினராக இருக்கும் எனது தந்தை மேன்மைமிகு பாண்டுவை நீர் எப்படி சந்தித்தீர்? ஓ அற்புத நோன்புகள் கொண்ட மேன்மை மிகுந்தவரே, அவர் உம்மிடம் ஏதாவது சொன்னாரா? அனைத்தையும் எனக்கு சொல்லும். நான் உம்மிடம் இருந்து கேட்டுக்கொள்ள மிகுந்த ஆர்வத்துடன் இருக்கிறேன் என்றான் யுதிஷ்டிரன். நாரதர், ஓ மன்னர்களின் மன்னா, நான் முதலில் நீ கேட்ட அரிச்சந்திரனை குறித்து சொல்கிறேன். அவன் ஒரு பலம் மிகுந்த மன்னன். உண்மையில் அவன் பூமியில் மன்னர்களுக்கு மாமன்னனாக இருந்தான். பூமியின் அனைத்து மன்னர்களும் அவனது ஆணைக்கு கட்டுப்பட்டார்கள். ஓ ஏகாதிபதி, வெற்றி கண்ட தங்க ரதத்தில் தனி ஒரு ஆளாக அந்த வீர மிகுந்த மன்னன் தனது ஆயுதங்களால் முழு உலகத்தையும் அதன் ஏழு தீவுகளுடன் சேர்த்து தன் ஆளுகைக்குள் கொண்டு வந்தான். ஓ ஏகாதிபதி, மலைகளையும் கானகங்களையும் கொண்ட முழு உலகத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த அவன் ராஜசூய வேள்வியை செய்ய ஆயத்தமானான். உலகத்தில் இருந்த அனைத்து மன்னர்களும் அவனது உத்தரவின் பேரில் அவனுக்கு பல செல்வங்களை வேள்விக்காக கொண்டு வந்து கொடுத்தனர். மன்னர்கள் அனைவரும் அந்த வேள்வியில் நன்கு உண்டு இருந்த அந்தணர்களுக்கு மேலும் உணவுகளையும் பரிசு பொருட்களையும் கொடுக்க சம்மதித்தனர்.
அந்த வேள்வியில் மன்னன் அரிச்சந்திரன் கேட்டு வந்த அனைவருக்கும் அவர்கள் கேட்டதை விட ஐந்து மடங்கு செல்வத்தை கொடுத்தான். அந்த வேள்வியின் முடிவில் அந்த மன்னன், அதாவது அரிச்சந்திரன், பல நாடுகளில் இருந்து வந்திருந்த அந்தணர்களுக்கு பெரும் பரிசுகளையும் பலதரப்பட்ட செல்வங்களையும் கொடுத்தான். பலவகைப்பட்ட உணவாலும் மகிழ்ச்சிக்குரிய பொருட்களாலும் தாங்கள் விரும்பியதை விட அதிக செல்வத்தையும் அதிகமான செல்வங்களையும் பெற்று திருப்தி அடைந்த அந்தணர்கள் மன்னன் அரிச்சந்திரனே அனைத்து மன்னர்களிலும் சக்தியிலும் புகழிலும் மேன்மையானவன் என்று சொல்ல ஆரம்பித்தனர். ஓ ஏகாதிபதியே, ஓ பாரத குலத்தின் காளையே, இந்த காரணத்தினாலேயே அரிச்சந்திரன் மற்ற ஆயிரம் மன்னர்களை விட அதிகமாக பிரகாசித்தான். அந்த பலம் வாய்ந்த அரிச்சந்திரன் தனது பெரும் வேள்வியை முடித்து உலகத்தை ஆட்சி செய்து அவனது அரியணையில் பிரகாசமாக ஒளிர்ந்தான். ஓ பாரத குலத்தின் காளையே, ராஜசூய வேள்வியை செய்யும் அனைத்து ஏகாதிபதிகளும் இந்திரலோகத்தை அடைந்து இந்திரனுடன் தங்கள் நேரத்தை மகிழ்ச்சியாக கடத்துகின்றனர். ஓ பாரத குலத்தின் காளையே, போர்க்களத்தில் தங்கள் முதுகை காட்டாமல் வாழ்வை துறந்த மன்னர்களும் இந்திர மாளிகையில் மகிழ்ச்சியுடன் வாழ்வர். கடும் ஆன்மீக தவங்கள் இயற்றி தங்கள் உடலை துறந்தவர்களும் அதே பகுதியை, அதாவது இந்திர மாளிகையை அடைந்து காலத்திற்கும் பிரகாசித்துக் கொண்டிருப்பார்கள். ஓ குருகுல மன்னா, ஓ குந்தியின் மகனே, அரிச்சந்திரனின் நற்பெயரை கண்ட உனது தந்தை பாண்டு அதனால் மிகுந்த ஆச்சரியமடைந்து உனக்கு சிலவற்றை சொல்லி இருக்கிறார். நான் மனிதர்களின் உலகத்திற்கு செல்கிறேன் என்பதை அறிந்து என்னிடம் வந்து என்னை பணிந்து வணங்கி, ஓ முனிவரே, நீர் யுதிஷ்டிரனுக்கு தனது தம்பிகள் தனக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் வரை அவனால் முழு உலகத்தையும் அடக்கி ஆள முடியும் என்பதை சொல்லுவீராக. அதை சாதித்த பிறகு அவன் பெரும் வேள்வியான ராஜசூய வேள்வியை நடத்த வேண்டும். அவன் எனது மகன். அவன் இந்த வேள்வியை செய்தால் நான் அரிச்சந்திரனைப் போல இந்திரனின் உலகத்திற்கு சென்று இந்திரனது சபையில் கணக்கிலடங்கா வருடங்களுக்கு மகிழ்ச்சியுடன் வாழ்வேன் என்றான் பாண்டு. நான் அவனிடம், ஓ மன்னா, நான் மனிதர்களின் உலகத்திற்கு சென்றால் நீ சொன்னது அனைத்தையும் உன் மகனிடம் சொல்கிறேன் என்றேன். நான் இப்போது எல்லாவற்றையும் உன்னிடம் சொல்லிவிட்டேன். ஓ பாண்டுவின் மகனே, உனது தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்று. நீ அந்த வேள்வியை செய்தாயானால் நீயும் உனது இறந்த முன்னோர்களுடன் சேர்ந்து இரவாதவர்கள் தலைவனின், அதாவது இந்திரனின் பகுதியில் மகிழ்ச்சியுடன் இருப்பாய். ஓ மன்னா, பெரும் தடைகளுக்கு பிறகே அந்த வேள்வியை செய்ய முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு வகை ராட்சசர்களான பிரம்ம ராட்சசர்கள் என்போர் இது போன்ற வேள்விகளை தடை செய்ய எப்போதும் ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்து அந்த பெரும் வேள்வியில் ஏதாவது குறையை தேடிக் கொண்டிருப்பார்கள். அது போன்ற ஒரு வேள்வியை நடத்துவதால் பெரும் போர் ஏற்பட்டு சத்திரிய குலமே உலகத்திலிருந்து அழியும் நிலை ஏற்படலாம். ஒரு சின்ன தடை கூட உலகத்தை பேரழிவுக்கு இட்டுச் செல்லும். இதையெல்லாம் சிந்தித்து ஓ மன்னர்களின் மன்னா, உனது நன்மைக்கான செயலை செய். மிகவும் விழிப்புடன் இருந்து நான்கு வகையான உனது குடிமக்களை காப்பதற்கு தயாராக இரு. வளமையில் வளர்ந்து இன்ப நிலை அனுபவித்து வா. அந்தணர்களுக்கு செல்வத்தை பரிசாக கொடுத்து திருப்தி செய். நீ கேட்டது அனைத்திற்கும் நான் விரிவாக பதில் சொல்லிவிட்டேன். உனது அனுமதியுடன் நான் தாசரர்களின் நகரத்திற்கு, அதாவது துவாரகைக்கு செல்கிறேன் என்றார் நாரதர். வைசம்பாயனர் சொன்னார், ஓ ஜனமேஜயா, இவற்றை பிருதையின் மகனிடம் சொன்ன நாரதர் தன்னுடன் வந்த முனிவர்களுடன் சேர்ந்து வந்த வழியே திரும்பி சென்றார். நாரதர் சென்றதும், ஓ குருகுலத்தில் வந்தவனான ஜனமேஜயனே, மன்னன் யுதிஷ்டிரன் தனது தம்பிகளுடன் சேர்ந்து வேள்விகளில் முதன்மையான ராஜசூய வேள்வியை குறித்து சிந்தித்தான் என்றார் வைசம்பாயனர்.